நம்ம Rajinikanth அவர்கள் தற்போது வளர்ந்து வரும் இயக்குநர்களை தேர்வு பண்ணி அடுத்தடுத்த படங்களை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில பார்த்தீங்கன்னா இவருடைய நடிப்புல கடைசியாக வெளியான வேட்டையன் திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ணுச்சு. ஒரு சில கலவையான விமர்சனங்களை இந்த படம் பெற்றிருந்தாலுமே வசூல் ரீதியாகவும் சரி ஒரு செட் ஆஃப் பீப்புளுக்கு இந்த படம் ரொம்பவே பிடித்து போக Rajini சாரை மீண்டுமுமே ஞானவேலுடைய டைரக்ஷன்ல இன்னொரு படம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டுமே இருந்தாங்க. அவங்களுடைய விருப்பத்திற்கேற்ப Rajinikanth அவர்கள் Coolie படப்பிடிப்பு முடித்த கையோடு மீண்டுமுமே ஞானவேலுடன் ஒரு படம் பண்ண போவதாக செய்திகளுமே வெளியாக இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க Rajinikanth பாத்தீங்கன்னா தற்போது Coolie படப்பிடிப்புடைய நான்காவது கட்ட படப்பிடிப்புல சென்னையில நடிச்சிட்டு இருக்காரு. சோ இந்த படப்பிடிப்புக்கு இடையில தற்போது திடீரென Vijayakanth அவர்களுடைய சமாதிக்கு விசிட் அடிச்சிருக்காராம். சோ Rajinikanth அவர்கள் அடிக்கடி Vijayakanth அவர்களுடைய சமாதிக்கு விசிட் அடிப்பது வழக்கமான ஒரு விஷயமாகவே பார்க்கப்படுது. ஒரு மாதத்திற்கு முன்பு கூட அவர் சென்றிருந்தார் அப்படின்ற செய்தி வெளியாச்சு. ஆனால் புகைப்படம் எதுவுமே வெளியாகல. சோ சத்தமே இல்லாமல் தலைவர் Rajinikanth அவர்கள் அங்கு சென்று விசிட் அடித்துட்டு வராராம். செய்திகள் மட்டும் வெளியாகும், ஆனா புகைப்படங்கள் வீடியோக்கள் எதுவுமே வெளியாகாத நிலையில ஒருவேளை இது வதந்தியோ அப்படின்ற மாதிரி பேசிட்டும் இருந்தாங்க. ஆனா தற்போது அவர் சென்றுள்ள புகைப்படம் வீடியோக்கள் சமூக வலைதளங்கள்ல வெளியாகி வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.